ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்று சொல்ல மறந்துட்டேன்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, நேற்று வந்து என்ன நடந்துச்சு, எங்கள் அப்பா என்ன மாதிரி பேசுனாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, அதுக்கப்புறம் மனசு சரியில்லாமல் அவர் பாட்டுக்கு அமைதியாக படுத்திருக்காரு. நேற்று இருந்த சந்தோஷம் இன்னைக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையே சொல்லப்போனால். சரி வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பாருங்க, பார்க்கலாம். அவர் என்ன தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் கேட்க வேண்டியதை தான் அவங்க கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் தம்பியாக இருந்து ஒரு அக்காவை வந்து கேட்கணும், ஏன் நீ இப்படி பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கணும். அதை வந்து அத்தை பையன் அவங்களுக்கு வந்து மொறை பொண்ணு ஆகலை, அக்காவாக ஆயிட்டாங்க. இருந்தாலும் நம்ம அக்கா வந்து இப்படி போகிறாங்களே அப்படின்னு அவங்க ஒரு இதில் வந்து கேட்குறாங்க, அப்படி தானே?
எனக்காக அவன் பேசிட்டு இருக்கிறா, எனக்கு அதுவும் தெரியுது.
ஆ
இருந்தாலும் வந்து சரண்யா
ம்.
சரி சரி சரிப்பா.
கேட்டுமே நான் இப்படித்தான் என்னை கேட்காதேன்ட்டு போகிறது என்ன பண்ணுறது?
அப்போ எதுக்கு நீங்கள் அனுமதிக்கிறீங்க இங்கே?
அப்ப நீ தான் வந்து இங்க சேர்த்து வைக்கிற.
அது நான் இங்கே தனியாக இருக்கும்போது நான் பண்ணிக்குவேன்.
ஆ
உங்களை அந்த வீட்டுக்கு மாற்றிட்டு நான் தனியாக இருக்கும்போது நான்
ஆ.
சனியா
பண்ணிக்குவேன். என் பேச்சு மீறி நடக்கிறேன், என் மூஞ்சில் முழிக்காது, நான் ஒதுக்குவேன். எங்கே போய் எப்படி போகணும் நான் ஒதுக்கிடுவேன், எப்படி போய் சாப்பிட்டுன்னு விட்டுருவேன். ஆனால் என் நேரம் காலம் என்னமோ உங்களை அப்படி மாற்ற முடியல. இன்னொரு நாள் இன்னொரு நாள் இது லேட்டாகுது, நாளைக்கு பார்க்கல, நாளைக்கு ஒரு நாள் டைம் கேட்டுக்கிறாங்க. நான் பேசிக்கல சனியா நாளைக்கு. சரி மாப்பிள்ளை நீ சாப்பிட்டு படுங்க, சனியா சாப்பிட்டு படுங்க. உனக்கு தெரிஞ்ச சனியா, நான் இதெல்லாம் தேவையில்லை எனக்குமே, மாப்பிள்ளைக்கும் தெரியும்.
இங்க பாரு,
நான் ஒன்றியே நான் தனியாக இருக்க இந்த வீடு பார்த்தேன், நான் தனியாக இருக்கிறேன்.
நீ ஒரு புண்டையும் புடிங்க முடியாது.
இது தேவையில்லாத வந்து இது வருதுடா.
நீ புடி நாக்கலப்பா. நீ ஒரு நாயக்காரன், நீ எல்லாம் வந்து ஒரு அக்கா கறியும் எல்லாம் கூட்டிட்டு வந்து நோம்பிக்க. நல்ல முறையா பேசினா எப்படி பேசணும்னு உனக்கு தெரியும். நின்னா வந்து நீ மான மரியாதை பேசிட்டு இருந்தேன், மாமனு மரியாதை கொடுத்து நீ எல்லாம் மாமன்.
அப்போ இதுக்கெல்லாம் காரணம் நான் தாங்கறியா? ஏன் மாப்பிள்ளை கடைசியில் இப்படி தானே சொல்ல வர? சரிடா சொல்லிக்கிறா, சரி சொல்லிக்க, அதையும் சொல்லிக்க. சரி விடு.
நீங்கள் தான் கூப்பிட்டுட்டே இருந்தீங்க காலையில் வச்சு ஃபோனாக வந்துட்டுருக்கு.
நீ எல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு பொழப்ப உம்மா இருந்துச்சுன்னு
ஏய், உனக்கும் ஒரு அக்கா தங்கச்சி பிறந்திருந்தா அவ பண்ணாத இருப்பாளா, பேசாத இருப்பாளா?
இது பாரு, கூட்டு
ம்.
எடுத்து ஒரு அடியே அடிச்சு கிளாஸ் எடுத்து அடிச்சு போடுவேன்.
அதுதான் ஆசை.
அண்டால
டேய்
இப்படி பண்ணிட்டு இருப்பாங்களா அக்கா தங்கச்சிங்க? ஐயோ சாமி.
எல்லாம் ஒரு தாயாவது பிறந்தவனா உங்க அம்மா எல்லாம் எத்தனை பட்டம் கட்டி வாழ்ந்தவன் தெரியுமா உனக்கு?
அப்பா.
வாழ்ந்துச்சா அப்படி
எம்மா.
அந்த நாய் பிறந்தது இப்படியே சொல்ற தனிமை தெரியவனே.
வாழ்க்கை 10 காசு படிப்பு அப்படித்தான் போகு. அதை நாம் திருத்த முடியாது. அதை புரிஞ்சுக்க முதல்ல.
அடா
மாமன் படித்த அளவுக்கு அது படிப்பறிவும் இல்லை, ஒரு சொந்த அறிவும் இல்லை, அதெல்லாம் அப்படித்தான் போகு.
உங்களுக்கு கொஞ்ச நாள் அருவு நான் நல்லா பேசி போடுவேன்.
திருத்த முடியாது அண்ணனே திருத்த முடியல, எனக்கு மொத்தம்னா திருத்த முடியலையா?
இரு, உனக்கு காலை பிறந்தவன்
விட்டுட்டான்டா. மாதம்
படிப்பறிவு இல்லைன்னா
தானா? இரு சரியா,
உக்கால கட் பண்ணுவேன்.
ஷோ
இரு
உனக்கு மாதம் 1.5 லட்சம் சம்பளம் ஒன்றா திருத்த முடியல,
சாமி.
இரு.
விட்டுட்டா.
உனக்கு காலை பிறந்தவன் தானா?
உனக்கு தெரியுதல்ல? ஆ இரு, மூத்தவனு அண்ணன் மூத்தவனு இருக்கிறான்ல, அவனை கேள் போய்.
உனக்கு காலை பிறந்தவன் தானா? இரு, அவனை பத்தி நீ பேச வேண்டாம். அவன் நல்லா படிச்சுட்டு இருக்கிறான்.
அவனெல்லாம் எங்கே வந்தீங்க? அவனுக்கு எனக்கு மூத்த அவனோட தான் பிறந்தவா, இவ எல்லாத்துக்கும் மூத்த மொத்த பிறந்தவ தானே.
அவன் ஊருக்குள்ள ஓட்டிட்டு இருந்தாட்டா.
அது அவனை கேளு போய். துபாயில் வளைக்கிறான்ல, உங்களை தான் கட்டிக்கிறா, உங்களை பொறுத்தவிட அவனை கேளு. ஏன் அப்படின்னு அவனை கேளு. வெடிச்சு அவன் ஃபோன் நம்பர் தரேன் கேளு.
இப்ப அந்த கூடை எப்ப உனக்கு கூட
எல்லாத்துக்கும் கடைசி அவன் பொடி அவனை விட்டுரு.
அவ எப்படி இன்னைக்கு குடும்பத்தோட வச்சு பொழைச்சிட்டு இருக்கிறான்?
டே அவன் யாரை எப்படி நீயும் தான் நல்லா இருக்கிற, நீ நல்லா இருக்கிற, நான் நல்லா இருக்கிறேன்.
நான் கரெக்டா பேசணுமாமா?
ஒண்டி கட்டியா இருந்தாலும் நானும் நல்லா இருக்கிறேன், நீ நல்லா இருக்கிற.
மாமா
இது நம்ம விஷயம் வேற. 10 காசு படிப்பு இல்லாத புத்தி வேற, அது வேற. இதெல்லாம் புரிஞ்சிட்டுமே நீ ஆடுறீன்னா என்னால் உனக்கு பதில் சொல்ல முடியல என்னால் இப்போதைக்கு.
மாமா
இது மூத்தவன்கிட்ட கேளு, உங்களை தான் கட்டிக்கிறவ. அவன் ஃபோன் நம்பர் கொடுத்து உட்கார ஏன் இப்படி விட்டீங்க அவனை கேளு.
நீ லூசா? ஆடா, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா?
அவனே சொல்லுவான் பாரு.
உனக்கு பண்ணி வச்சது போயிட்டாங்க.
யார் யாரா கட்டி வச்சது? யார்?
எங்க அத்தை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே இல்லையா?
உங்கள் அத்தை ஒன்றும் உங்கள் அத்தை ஒன்றும் எல்லாம் வண்டி கிடையாது.
ஆ ஆ
நான் ராணாமல் சம்பாரித்து நானே போய் ஈரோட்டில் ஒரு பிள்ளையை கட்டினு டைவர்ஸ் பண்ணிட்டேன் 6 மாதத்தில்.
ம் ம்.
எனக்கு விருப்பம் இல்லை. அவங்க மாமனார் வீட்டில் இருக்க சொன்னாங்க, முடியலன்ட்டு நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் எங்க குழந்தை பத்தி எங்க இருந்து
அதுக்கப்புறம் என் பிரதேசத்துக்கு வேறு எத்தனையோ கல்யாணம் பண்ணி வாழ்ந்தேன் புதுப்பாளத்தில். என் வாழ்க்கை பற்றி நீ அதை உனக்கு ஒரு காவாசி கூட தெரியுது, ஒன்றை கழிச்சு செலவாலான்னு சொல்லுவா.
என் அண்ணனு கேட்க ஒண்ணுது இல்லை, உங்க மாமனை கேட்டுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ மாமனுக்கு கேளு, அவரே சொல்லுவார்ல.
ஆ உங்க மாமா எத்தனை வருஷம் உனக்கு நீ 6 மாசத்துக்கு தடுத்து விட்டியா அந்த பிள்ளையா?
ஆறே மாதிரி டைவர்ஸ் பண்ணிட்டுமுடா.
அந்த பிள்ளைக்கு குழந்தை இல்லை.
ஆஹ
சரி,
ஈரோட்டில் தான் மயிலி கட்டினேன்.
ஈரோட்டில் நீ கட்டல, இங்க ஈரோட்டுக்கு முன்னாடி.
எங்கே? வீரப்ப சத்திரத்தில்.
ஒன்னா இருந்தா நினைவு இருக்குமாம்மா?
மைதிலி கட்டினேன். அது டைவர்ஸ் பண்ணிட்டோம்.
ஒன்னா இருந்தா நினைவு இருக்கும். மொத்தம் 8 இல்ல, அதுல எப்படி எத்தனாவதுன்னு
அது உண்மைதான்டா. எல்லாரும் நம்ம உங்க அப்பே எல்லாம் வந்து கட்டி வச்சதுதான்.
அம்மா.
6 மாதம் டைவர்ஸ் பண்ணிட்டோம். அது போன கதை, அது போயிட்டு போகுது. அவங்க மாமனார் வீட்டில் தான் இருந்தாகணும்னு அது கரெக்டாக தான் சொல்கிறேன்டா வாரு.
பேச்சு வந்து பேச்சு கரெக்டாக பேசணும் மாமா.
அது உண்மைதான். அதெல்லாம் டைவர்ஸ் பண்ணி கொடுத்தா இப்போ எங்களை போய் அப்புறம் வேறு ஒருத்தி கட்டி
மாமா இங்கே ஒரு அசிங்கமாக 4 பேருக்கு முன்னாடி அசிங்கமாக நான் பேச விரும்பல மாமா.
நீ சொல்ல கிடையாதுடா.
இது 4 பேர்த்துக்கு இருக்க மாட்டேன்.
நீ வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. ஏன்
அவ வந்து அதை புரிஞ்சுக்கணும். அவ வந்து அவனு
நீ ஏன்டா அவர் சாவிச்சு வச்சுக்கிற? அவரை தான் வீட்டில் வச்சுக்கணும். என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசாத. இனிமேல் நீ எடுத்து போட்டு போக வேண்டியதான. நீ என்கிட்ட பேச தகுதி கிடையாது.
அவனு அவன்
நீ என்கிட்ட இனிமேல் பேசாதுன்னு ஒரே வார்த்தையில் முடிக்கிட்டு போக வேண்டியது நீ ஆச்சு. ரெண்டு பேரும் கீரிம்பாம்பு மட்டும் ரெண்டு பேரும் சொந்தமே ரெண்டு பேரும் சந்தானம் எங்கள் ரெண்டு பேர் இல்லை.
அவளோட அப்படி சொன்னியா? நான் பேசாதான் இருந்தேன்.
இதெல்லாம் உங்கள் சொந்த இடத்துல போய் வச்சுக்கங்களே உங்கள் சண்டையை.
மாமா, நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். எனக்கு இங்க பாரு, அப்ப நான் பிறந்தது இருந்தாலும் சரி, பொட்டது இருந்தாலும் சரி,
உங்கள் அப்பனோட பிறந்த ஊரில் அவளுமே. அதுக்கு சண்டை போடுறதுக்கு இது இடமா வாடகை வீட்டில் உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு? அது அவள்கிட்ட அதுதான் கேட்பேன்.
அது வாய் மூடி இருக்கணுமல்ல. நான் பாடி கம்முன்னு இருந்து நான் ஒரு நான் ஒருத்தர்
அட, அவ படிக்கலின்னா கூட அவ பயங்கரமான முட்டாள்.
இந்த சில்லறத்தனமும்
நீ படிக்கலினா நீ அறிவாளி, அவ முட்டாளுன்னு தெரியும், எல்லாமே தெரியும். நீ படிக்கலைன்னா நீ அறிவாளி, அவ பயங்கரமான முட்டாள். அவகிட்ட போய் நீ முட்டாள்ட்டு நீ ஆடுறீன்னா நீ அவளை தடுக்குது, உன்னை தடுக்குது.
முட்டாள. சூ சாமி.
நான்
நான் உங்க நியாயமா வேண்டாம் மாமா, நீங்க கம்முன்னு போங்க.
ஆமாம், அப்படி சொல்லி போட்டு கடைசியிலே அவ ஒரு முட்டாட்டு போய் நீ சண்டைக்கு போன தப்பு உண்மையாலுதான்.
ஆ, தப்பு உங்க.
என்கிட்ட பேசக்கூடாது நீ அப்படி நீ ஒதுக்கி விட்டுருக்கு வேணும்.
பாத்தியா ரம்யா, இப்ப என்ன நியாயம் சொல்லிட்டாங்கன்னு?
ஆ, உங்கள் அப்பனோட பிறந்த புள்ள தானே அப்போ,
அப்பனாடா ஆரியா, நான் இருந்து நான் கொன்னு இருப்பேன்.
பிறந்த புள்ள தானே, முட்டாளுன்னு தெரியுமில்லப்போ. அது என்னத்தையே பண்ணி தொலைங்கடா. என்ன ஏன்டா இழுக்கிறீங்க? மாமனாண்டா இழுக்கிறீங்க? இதுல இனி வந்து சாவுங்கடா பொம்பளை கேளுக்கெல்லாம்.
ஆனா உன்ன மாதிரி நான் பெற்றிருந்தேன்னு வச்சுக்க அந்த.